வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
முன்னாள் எம்எல்ஏ டிகேபி பழனிசாமியின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள். திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் திருவொற்றியூர் நகரமன்ற தலைவருமான மறைந்த டி.கே. பழனிசாமியின் 25ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ். கணேசன் முன்னிலையில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக அவைத்தலைவரும் மறைந்த டி.கே. பழனிசாமியின் மருமகனுமான ஆர்.சி. ஆசைத்தம்பி ஏற்பாட்டில் இன்று 24.9.2025 புதன்கிழமை காலை வடக்கு மாட வீதி புஷ்பம் பழனிசாமி திருமண மாளிகை முன்பு அமைந்துள்ள டி.கே. பழனிசாமியின் மார்பளவு திருவுருவச் சிலைக்கு வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு. தனியரசு, மணலி மண்டல குழு தலைவர் ஏ.வி. ஆறுமுகம், 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வி. கவி கணேசன் உள்ளிட்ட பலர் மலர் தூவி நினைவாஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தவர்களுக்கு காலை உணவு பரிமாறினார்கள். தொடர்ந்து ஏழை பெண்களுக்கு நல உதவியாக புடவைகள் வழங்கினர்.